அனைத்து என் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான செய்யுளை தரவிருக்கிறேன். கேளுங்கள், ரசியுங்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் சிறுபஞ்ச மூலம் என்ற ஒரு நூல் இருக்கிறது, நமக்கு தெரிந்த ஒன்று. இந்த நூலை எழுதியவர் காரியாசான் என்று சொல்லக்கூடிய ஒரு புலவன். கிட்டத்தட்ட 100 பாடல்களை கொண்ட இந்த நூல் 4 அடிகளை கொண்டு முடிந்திருக்கும். முழுக்க முழுக்க வாழ்வியலை தழுவியதாகவே நமக்கு ஒரு வழியை கோலுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்த பாடல் தான் இன்றளவும் நமது மனதில், நமது உள்ளத்தில் பீடுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கையோடு ஒட்டி கொண்டு கூடவே வந்து கொண்டிருக்கும் அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் அற்புதமாக இருப்பார். இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கு இந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து ஏம்ப வேண்டும், சொல்ல வேண்டும், பள்ளி மாணவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும், ஆசிரியர்கள் படிக்க வேண்டும். இதை அப்பேற்பட்ட கருத்துக்கள் முழுக்க முழுக்க ஒரு 5 வேர்களை சொல்லி அந்த 5 வேர்கள் எப்படி மனிதனுடைய நோய்களை தீர்க்கிறதோ அதை போல அவருடைய ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்களை உட்புகுத்தி மனிதனுடைய பிறவி நோயை இது நீக்க வல்லது என்று கூறியிருப்பார் இந்த காரியாசான். அற்புதமா இருக்கும். 5 வேர்கள், கண்டகத்திரி வேர், சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, இதை போல ஒரு 5 வேர்கள் எப்படி மனிதனுடைய நோயை தீர்க்க வல்லதோ அதை போலத்தான் இந்த சிறுபஞ்ச மூலத்தில் 5 கருத்துக்கள் இருக்கிறது என்று உறக்கச் சொன்னவன் இந்த காரியாசான். எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க. மனிதன் இருக்கிறானே, அவன் அழிவது தானாகவே அழிந்து விடுகிறான், அவனே தான் அழிந்து போகிறான். அதற்கு முக்கிய காரணம், அதற்கு யமனாக வருவது மனிதனுக்கு யமன் யார் என்று சொன்னால் அவன் இல்லை, அவனுடைய நாக்கு. நாக்கு தான் அவனுக்கு யமன். அவனுக்கு அழிவை தரக்கூடியது இந்த நாக்கு. சொல்லாததை சொன்னதாக சொல்வான், சொன்னதை சொல்லவில்லை என்று சொல்வான், பின்பு தேவையற்ற வசைமொழிகளை வசைபாடுவான், தீய சொற்களை எடுத்து ஏம்பிக் கொண்டே இருப்பான், யாரிடம் என்ன பேசுவது என்று தெரியாமல் பிதற்றிக் கொள்வான், ஏதேதோ உளறிக்கொண்டே இருப்பான் மனிதன். அவனுக்கு யமனே, அவனுக்கு அழிவை தருவது அவனுடைய நாக்கு தான். வளைந்து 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 எதையெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசும் நாக்கு. இந்த நாக்கு இருக்கிறது, இந்த நாக்கு மட்டும் இல்லை என்று சொன்னால் மனிதன் நல்லவன் தான்.
இந்த நாவினால் கெடுகிறான். எதை போல கெடுகிறான் தெரியுமா என்று காரியாசான் சொல்றான் பாருங்க. எதை போல தெரியுமா மனிதன் கெடுகிறான்? இந்த நாக்கினால் எப்படி கெட்டு போகிறான் தெரியுமா? இன்னும் விலங்கினங்கள், பூச்சி இனங்கள், உயிரினங்கள் எல்லாம் எப்படி அழிந்து போகிறது? அந்த பூச்சிக்கும் அந்த விலங்கிற்கும் எது யமனாக வருகிறது? மனிதனுக்கு நாக்கு, அப்ப பூச்சிக்கு, விலங்குக்கு, நீரில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு எது யமன் என்று காரியாசான் பட்டியலிட்டு சொல்கிறான். இங்கே நாக்கு நாவினால் வரக்கூடியதுதான் அனைத்து பிரச்சனைகளும். தீராத பிரச்சனை எல்லாம் நாதான் காரணம். ஏதேதோ வதந்திகளை பரப்பிக் கொண்டே செல்வான். சில பேர் என்ன பேசுவது என்று தெரியாமல் அவன் மட்டும் போயிட்டே இருப்பான். நல்லவர்களை எல்லாம் கெட்டவர்களாக சித்தரிப்பான் தன்னுடைய நாவினால். கெட்டவர்களை நல்லவர்களாக சித்தரிப்பான் தன்னுடைய நாவினால். அப்போ நாக்கு இருக்கிறதே, அதை போல் கூர்மையான ஆயுதம் எதுவுமே இல்லை. ஈட்டி, வில். அப்போ நாக்கு தான் ஒரு கூர்மையான ஆயுதம். அந்த ஆயுதத்தை நல்வழியில் நாம் பயன்படுத்தப்பட வேண்டும். அது தீய வழியில் சென்றால் அது அவனுக்கே கேடாக வந்து முடியும் என்று காரியாசான் சொல்லியிருப்பான். அவன் சொல்றான், சிலந்தி பூச்சி இருக்கிறதே, இங்க வாங்க, சிலந்தி பூச்சியை பாருங்க. அதற்கு அழிவை தரக்கூடியது, அதற்கு யமனாக வரக்கூடிய எது தெரியுமா? அதனுடைய சினை முட்டை. எப்பொழுதும் ஒரு சிலந்தி முட்டை பொரித்த பிறகு அந்த முட்டையிலிருந்து குஞ்சு வருவதற்கு முன்பாக தாய் சிலந்தி இறந்து விடுவான். அப்போ சிலந்திக்கு யமன் சினை முட்டை, முட்டை. பின்பு விலங்கிற்கு எது யமன்? விலங்கிற்கு நீண்ட கொம்புகள் தான் யமன். விலங்கிற்கு நீண்ட கொம்புகள். காட்டில் வாழக்கூடிய விலங்கினங்கள் ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டுக் கொண்டு மோதிக்கொண்டு ஓடும். ஓடுகின்ற போது கலைமான் போன்ற விலங்குகளுக்கு எல்லாம் ஓடுகின்ற போது அதனுடைய கொம்புகள் கிளையிலே, மரத்தின் கிளைகளிலே மாட்டி தன்னுடைய உயிர் மாய்த்து கொள்ளும், உயிர் போய்விடும். கலைமான் போன்ற விலங்குகளுக்கு எல்லாம் காட்டிலே ஓடுகின்ற போது கொம்பு மரத்தின் இடுக்கிலே மாட்டிக்கொண்டு அது உயிருக்கே ஆபத்தாய் போய்விடும், இறந்து போய்விடும். அப்போ விலங்கிற்கு அதனுடைய கொம்புகள், நீண்ட கொம்புகள் யமன் அழிவை தரக்கூடியது.
அதை போல இந்த மான், கவரிமான் இருக்கிறதே, இந்த கவரிமானுக்கு எது யமனாக வரும் என்று சொன்னால் மயிர்தான். அதனுடைய மயிர், அதனுடைய முடி. கவரிமானுக்கு முடிதான் யமன். அதற்கு ஏன் மயிர் நீப்பின் வாழா கவரிமான் என்று இலக்கியம், சங்க இலக்கியம் சொல்கிறது. ஒரு மயிர் உதிர்ந்து கீழே விழுந்து போனாலும் கூட கவரிமான் உயிர் இருக்காது, உயிரை நீத்துவிடும், இறந்து போய்விடும். அதை போல் கவரிமானுக்கு அவருடைய மயிர்தான் யமன், அழிவை தரக்கூடியது. அதோடு மட்டுமில்லை, பெண்கள் மகளிர்கள் தங்களுக்கு பொய்யான ஒரு முடியை பின்புறமாக ஜடையாக போட்டு பின்னிக் கொள்வதற்கு கவரிமானின் வால் பயன்படுகிறதாம். அப்போது கவரிமான் வால் பயன்படுவதால் அந்த வாலை வேட்டையாடுவதற்காக வாலை துண்டித்து விடுவார்கள் வேட்டையாடி. அது ஒரு புறம் அதற்கு அழிவை தரக்கூடியது. பின்பு நீரில் வாழ்கிறதே, அங்கேயும் இங்கேயும் கடற்கரையில் வந்து கரையிலே ஓடும், அங்கே ஓடும், இங்கே ஓடும், எல்லாம் வரிசையாக ஓடிக்கொண்டே இருக்கும் நண்டு, அதற்கு யமனுடைய குஞ்சி. குஞ்சி பொரித்தவுடன் நண்டு, தாய் நண்டு இறந்துவிடும். இதை போல நண்டுக்கு யமன் தன்னுடைய குஞ்சி, கவரிமானுக்கு அழிவை தரக்கூடிய அதனுடைய மயிர், விலங்கிற்கு அழிவை தரக்கூடிய அதனுடைய நீண்ட கொம்பு, பின்பு சிலந்திக்கு அழிவை தரக்கூடியது அதனுடைய முட்டை. இதை போல மனிதா, உனக்கு அழிவை தரக்கூடியது உன்னுடைய நாக்கு. உன்னுடைய நாக்கு தான் உனக்கு அழிவை தரக்கூடியது. ஏதேதோ வசைபாடி ஏதேதோ தீவனவற்றை பேசி உன் நாக்கினால் நீ பேச பேச, சுரண்டு சுரண்டு பேச பேச அது தனக்கே ஒரு கேடாய் வந்து நிகழ்ந்துவிடும். அதனால் தீயவற்றை பேசாமல் நல்லவனவற்றை பேச வேண்டும் என்று காரியாசான் அழகாக பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார். இதை போல மனிதனுக்கு அழிவை தரக்கூடியது அவனிடமே உள்ளது, அதுதான் அவனுடைய நாக்கு என்று சொல்லியிருப்பான் காரியாசான். இந்த பாடலை பாருங்க. சிலம்பிற்கு தஞ்சினை கூற்றம், நீள்கோடு விலங்கிற்கு கூற்றம், மயிர்தான் வலம்படா மாவிற்கு கூற்றமாம், நண்டிற்கு தன் பார்ப்பு, நாவிற்கு நன்றல் வசை. பாட்டு. கூற்றம் என்று சொன்னால் அழிவை தரக்கூடியது. சிலம்பிற்கு என்று சொன்னால் சிலந்திக்கு, சிலம்பிற்கு தன் சினை கூற்றம், தன்னுடைய முட்டை தான் அழிவை தரக்கூடியது. நீள்கோடு, கோடு என்றால் கொம்பு, நீள்கோடு என்றால் நீண்ட கொம்பு, நீள்கோடு விலங்கிற்கு கூற்றம், மயிர்தான் வலம்படா மாவிற்கு கூற்றமாம், நண்டிற்கு தன் பார்ப்பு, நாவிற்கு நன்றல் வசை.
நாவிற்கு நன்றல் வசை, வசை மொழிகளை பேசாமல் இருக்க வேண்டும். அதுதான் நல்லது நாக்கிற்கு. மனிதா, நீ நல்லவனவற்றை பேசு, அன்பை பிரசவிக்கும் சொற்களை பேசு உன் நாவினால். அதை விட்டுட்டு தீயவனவற்றை பேசி உனக்கே அது கேடாய் முடிந்துவிடும் என்று சொல்லியிருப்பான் காரியாசான். சிலந்திக்கு சிலம்பிற்கு தன் சினை கூற்றம், நீள்கோடு விலங்கிற்கு கூற்றம், மயிர்தான் வலம்படா மாவிற்கு கூற்றமாம், நண்டிற்கு தன் பார்ப்பு. பார்ப்பு என்றால் குஞ்சி, நண்டுடைய குஞ்சி, சின்ன நண்டு. நண்டிற்கு தன் பார்ப்பு, நாவிற்கு நன்றல் வசை, நாவிற்கு நன்றல் வசை என்று அழகாக சொல்லியிருப்பான். இந்த பாடலை கேளுங்கள். ஆசிரியர்கள் எல்லாம் தன்னுடைய மாணவர்களுக்கு இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். பின்பு எங்கிருந்து வரும் ஒழுக்கமும் நல்ல பழக்கங்களும்? சங்க இலக்கியத்தை புரட்டி சில கருத்துக்களை எடுத்து அவ்வப்போது சொல்ல வேண்டும், தெளிக்க வேண்டும் மாணவர் மத்தியில், வகுப்பறையில் என்பதை சொல்லி நான் கூறிக்கொள்கிறேன். கேளுங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.